ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்ட வீடியோ தான். ஏன்னா அக்கா நான் இப்போ தான் புதுசாக மாடு வாங்கலான்னு இருக்கிறேன், மாடு வந்து எப்படி நம்ம வாங்கும்போது பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். நம்ம மாடு வாங்கும்போது என்னென்ன விஷயத்தெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின வீடியோ தான் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக நான் இதில் சொல்லியிருக்கிறேன். மாடு வாங்கும்போது நம்ம என்னென்ன விஷயமெல்லாம் கவனிக்கணும், எதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு அது ஒவ்வொன்றா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக மாடு வாங்கணும்னு நினைக்கும் போது எடுத்த உடனே ஒரு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு தான் நான் ஒன்று பார்த்துட்டு அதையே வாங்கிட்டு வந்துடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நிறைய வந்து மாட்டு விஷயத்துல நம்ம வந்து இது மாற்ற முடியாது. நம்ம எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக யூஸ் பண்ணுற பொருள், அது நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணி வாங்கணும். இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு மாடு வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது பல்லு பார்த்து தான் வாங்குவாங்க. ஏன்னா மாட்டுக்கு பல்லு எத்தனை பல்லு வந்திருக்குது, எத்தனை பல்லு போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மாடு வந்து நம்ம இளம் மாடாக இருந்தால், இப்போ தலசங்கன்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அது வந்து குறைஞ்சபட்சம் பத்து கண்ணுக்கு மேலே தாராளமாக போடும். பத்து கண்ணுக்கு மேலேன்னா இப்போ ஒரு கண்ணுக்கு ஒரு வருஷம் ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு எட்டு ஒம்பது வருஷம் வந்து நம்ம வச்சிருக்கலாம். வச்சிருந்தா நல்லா பால் கறந்து ஊற்றலாம். அப்பப்போ மாற்ற முடியாதுல்ல. அதனால மாடு பல்லு பார்த்தா வாங்குவாங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, வாலு நீட்டமா இருக்கா அப்படின்றதையும் பார்ப்பாங்க மெயினா. நிறைய மாட்டுங்களுக்கு வந்து வாலு குட்டையா இருக்கும். அதே எங்க மாட்டுங்களுக்கெல்லாம் வால் எல்லா மாட்டுக்குமே ரொம்ப நீட்டமா தான் இருக்கும். நான் வந்து பெருசா மாடு வந்து வெளியில ஒன்றும் வாங்கிட்டு வரல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு மாடு வாங்கிட்டு வந்து உடனே இறந்துடுச்சு, எனக்கு செட் ஆகலை. இருபது நாள்லயே ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னே. அப்போ ஒரு மாடு இருந்துச்சு. அதுக்கு மேல அந்த ஒரு மாட்டுல போடுற கண்ணுக்குட்டியை வச்சு வச்சு நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா நான் வந்து வளர்த்திட்டேன். மாடு நான் வாங்கலனாலையும் எனக்கு வந்து மாட்டுடைய அனுபவம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேல இருக்குது. நான் வந்து நிறைய வந்து வித்திருக்கிறேன். ஒரு நாலஞ்சு வந்து வித்திருக்கிறேன். நாலஞ்சு வித்ததுல என்கிட்ட வந்து அவங்க மாடு வாங்கிட்டு போகும்போது என்னென்னத்தெல்லாம் பார்த்து வாங்கிட்டு போட்டாங்க வாங்கிட்டு போனாங்க அப்படின்ற அனுபவத்தை தான் உங்க கூட ஷேர் பண்றேன், சரிங்களா? வாலு நல்லா நீட்டமா இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். இன்னொரு விஷயம், மாடு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மாட்டு பல்ல தான் பார்ப்பாங்க.
மாடு பல்ல பிடிச்சி பார்க்கணும், மனுஷன் சொல்ல பிடிச்சி பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மாடு பல்லு பார்த்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து வால் நீட்டமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், ஃபர்ஸ்ட் அடுத்து எடுத்தவொடனே இது மாடு பல்ல பார்த்துட்டு வாலை பார்த்துட்டு சொல்ற அடுத்த முக்கியமான விஷயம் வந்து சுழி தான் சொல்லுவாங்க. மாடு சுழி இருக்குதான்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அந்த மாதிரி அந்த சுழி அப்படின்றதுலலாம் ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அதெல்லாம் மூட நம்பிக்கை, சரிம்மா. ஏன்னா இப்ப என்கிட்ட நானே நிறைய கண்ணுக்குட்டி வித்துன்னுக்கிறேன். எல்லா கண்ணுக்குட்டியும் சுழியா இருக்குது சுழியா இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க இந்த வியாபாரிங்க. ஏன்னா அவங்க வந்து அஞ்சு பத்து சம்பாதிக்கிறதுக்கோசரம் நம்ம கிட்ட வந்து சுழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லிடுறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து அஞ்சு பத்து இதுன்றதுக்கோசரம் அப்படின்னுறாங்க. அதால நமக்கு வந்து மனசு வந்து கருங்கருங்கருன்னே இருக்கும், என்ன பக்கம் ஏதாக்கும் நம்ம கிட்ட போறது ஒண்ணுலாது இதே மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நான் வந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சேன். நிறைய வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் ஓ இப்படிலாம் வந்து இதுல கோல்மால் வேலை நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் நான் வந்து மெயினா இந்த மூட நம்பிக்கை, சுழின்றது வந்து மூட நம்பிக்கை, அது வந்து நம்பவே மாட்டேன் கண், சரிங்களா. ஏன்னா இப்போ வந்து நான் வித்த நாலஞ்சு கண்ணுக்குட்டியுமே அப்படிதான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தா அதுல போட்ட மாடு தான் இது. அப்ப இதுக்கும் இருக்கும்ல. இப்ப நான் நல்லா தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. சுழி இருந்தா அப்படி இப்படின்பாங்க. அந்த ஒரு மூட நம்பிக்கை மட்டும் கண்டிப்பா நான் நான் நம்ப மாட்டேன். நீங்க எப்படியே சொல்லிட்டு தெரியல, இந்த சுழின்றதை மட்டும் நான் நம்ப மாட்டேன். மாடு பல்ல பார்த்து வாங்கணும், அதுக்கப்புறம் வாழை பார்த்து வாங்கணும். அடுத்து வந்து மாடு நல்லா நடக்க வச்சு பார்க்கணும். ஏன்னா காலில் அந்த நகைக்கண்ணில் வந்து ஏதாவது புண்ணு கிண்ணு ஆயிட்டு கால் இழுத்துனது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வந்து இந்த கோமாரி இந்த மாதிரிலாம் வந்தா வச்சுக்கோங்க மாடு விற்கிறது வழக்கம். ஏன்னா ரொம்ப வந்து அது கொஞ்சம் சிவியரா இதாயிடுச்சுன்னா ஒரு சில மாடுங்களுக்கு அந்த மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் மாடு நடக்க வச்சு பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரிலாம் எதனா உடம்பு சரியில்லாத மாடா இருந்தா வச்சுக்கோங்க காலை பின்னாடி வந்து இழுத்துன்னு இழுத்துன்னு நடக்கும். அதே மாதிரி அந்த மாதிரிலாம் வந்தா வச்சுக்கோங்க அந்த கால் நகைக்கண்ணில் தான் வந்து புண்ணாயிட்டு அந்த மாதிரிலாம் இஷ்யூ வரும். அப்ப மாடு நடக்க வச்சு பார்க்கும்போது தெரியும் அது நல்லா நடக்குதா இல்ல காலை இழுத்துனது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதை பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாடு ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா மாடு பெருசா இருக்கோ கொட்டையா இருக்கோ மாடு வந்து நல்ல ஒரு ஜாதி மாடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். இப்போ ஒவ்வொரு மாடு வந்து ஒவ்வொரு ரகம், அந்த மாதிரி ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு ரகமா இருக்கும்போது அது அதுக்கான இது வந்து தீவனம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து பால் கறந்துரும், சரிங்களா. இப்போ மாடு வந்து பெருசா இருக்கிற மாடு வந்து நிறைய பால் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். எனக்கு தெரிஞ்சு எங்க வீட்டான ஒருத்தர் வாங்கிட்டு வந்தாங்க. ஐ தொ தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா ஒரு மாடு, நல்லா பெருசா இருந்துச்சு, கருப்பு விலை தான். இந்த கண்ணுக்குட்டி இருக்குல்ல, சின்ன கண்ணுக்குட்டி, அந்த கலர்ல தான் இருந்துச்சு. ஆனா வாங்கிட்டு வரும்போது இன்னொரு பத்து நாள்ல மடி இறங்கி கண்ணு போட்டுருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்களாம். கடைசியில பார்த்தா ஒரு காம்பு அடி ஆயிடுச்சு. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த காம்பு ஒரு காம்பு அடி வாங்கியிருந்தா அந்த காம்பு அடி வாங்கிருக்கிற அந்த பால் கறக்காத அந்த மடிநோய் வந்து அடி வாங்கிட்டு இருக்குது காம்பு. அந்த மாதிரி வந்தாலும் நிறைய பேர் வித்துடுறாங்க. அந்த செனையா இருக்கும்போது மாடும் கொஞ்சம் நல்லா உடம்பு பிடிச்ச மாதிரி இருக்கும், நல்லா மாடு கொஞ்சம் நல்லா உடம்பு பிடிச்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வித்துடுறாங்க.
அப்ப என்ன நல்லாவே நம்ம மடியில எல்லாம் கை வச்சு பார்க்கும்போது நல்லா தெரியும். நல்லா வந்து நல்லா இருக்கிற காம்பு பக்கம் கை வச்சா அந்த நரம்பு வந்து பால் நரம்பு ஓடும். அதே மடிநோவு வந்து காம்பு அடி வாங்கின காம்பு பக்கம் வந்து அந்த பால் நரம்பு ஓடாது. சரிங்களா? கீழே நம்ம காம்பு இழுத்து பார்க்கும்போது நல்லாவே அது தெரியும் உருண்டையா உள்ள. அந்த மாதிரி ஒரு மூணு நாலு விஷயம்தான். இன்னொன்னு வந்து மாடு குட்டியா இருக்குது அது பால் கறக்காது அப்படின்னு மட்டும் நினைச்சாதீங்க. இப்ப என்கிட்ட அந்த செகில் மாடு கால் கட்டுற மாடுலாம் மாடு குட்டியா இருந்தாலும் நல்லா சூப்பரா பால் கறக்கும். நம்ம எந்த அளவுக்கு தீவனம் கொடுக்குறோமோ ஒரு புடி தட்டு சேர்த்தி போட்டா இன்னும் அரை லிட்டர் அன்னைக்கு சேர்ந்து கறக்கும். அந்த மாதிரிதான். அதே மாதிரி மடியே வந்து ஒரு சிலர் வந்து என்னன்றாங்க, மடி வந்து மடியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வராங்க. இல்லைன்னு சொல்லிட்டு கப்புன்னு வந்துடுறாங்க, போயிட்டு மடியே இல்லை மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வேண்டாம். ஏன்னா இப்ப மடி பெருசா இருக்கிற மாடுங்கள்லாம் நிறைய பால் கறக்குறதும் இல்லை, மடி குட்டியா இருக்கிற மாடுங்கள்லாம் மாடு பால் கம்மியா கறக்குறதும் இல்லை. ஏன்னா இப்ப எங்க மாடுல ஒரு சில மாட்டுங்களுக்கு வந்து மடி வந்து உள்மடியா இருக்கும், ஆனா அது பால் வந்து நல்லாதான் கறக்கும். எங்க செகில் மாடெல்லாம் இப்ப நான் கறக்கிற மாடெல்லாம் காலைல மினிமம் நம்ம நாங்க வந்து ரெகுலரா வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு வரி போடுவோம், அவ்வளவுதான். சாயந்தரத்துல தட்டு போட மாட்டோம். ஏன்னா தட்டு வந்து பற்றாக்குறைன்றதுனால பகல்ல மட்டும் போடுறதோட சரி. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல அந்த மாதிரி போட்டாவே நம்ம கடை தீனியும் வந்து மீடியமா தான் போடுவோம். ஏன்னா நம்ம நாலஞ்சு வச்சுக்கிறதுனால சமாளிக்க முடியாது அப்படின்றதுனால மீடியமா போட்டாலுமே ஒரு நாளைக்கு பதிமூணுல இருந்து பதினாலு லிட்டர் கறக்கும். அதே இன்னும் கொஞ்சம் எல்லாம் சேர்த்தி போட்டோம்னா நல்லா பால் கறக்கும். ஆனா அது கண்ணு போடும்போது மடி வந்து அந்த அளவுக்கு பெருசாலாம் இறங்காது. இது மடி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா அது நமக்கு தான் லாஸ் ஆகும். மடி வந்து ஒரு சில மாட்டுங்களுக்கு வந்து உள்மடியா இருக்கும், ஆனா பால் வந்து சூப்பரா கறக்கும். சரிங்களா? அந்த மாதிரிதான். அதே மாதிரி மாடு குட்டையாக்குதுன்னு வேணான்ட்டு வந்துட்டு மாடு பெருசாக்குதுன்னு வாங்கிட்டு வந்துட்டு இதான் சொன்னல, ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்த மாடு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு லிட்டர் கறக்குது. நாங்கள் கடைசியில் இங்கே இங்கே வந்து பார்த்தா பத்து லிட்டர் தான் கறந்துச்சு, ஒரு காம்பு அடி வாங்கிட்டு. அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்குது மெயினா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, லேடிஸை கூப்பிட்டு போயிட்டு வாங்க. மாடு வாங்கும்போது எல்லாரும் சேர்த்துதா அப்படின்றத பார்த்து வாங்குங்க. ஏன்னா மாடு வந்து இப்போ நிறைய மாடு வந்து நிறைய பேர் சேர்த்துறதுல சேர்த்துறதுல மாடு வந்து பிடிக்கிறதில்ல. இப்போ ஜென்ஸ் போய் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்துடுறீங்கன்னா அது வந்து லேடிஸுங்களை பக்கமே சேர்த்தாது. நிறைய பேர் இந்த மாதிரி லேடிஸுங்க பிடிக்கிறதில்லன்னு சொல்லிட்டு கூட வித்துறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நம்ம லேடிஸை கூட்டின்னு போயிட்டு நல்லா மாடெல்லாம் பிடிச்சி பழகி செஞ்சு வாங்கிட்டு வந்தோம்னா இப்போ சரியா போயிடும். ஏன்னா இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு என்னதான் ஜென்ஸே வீட்டுல மாட்டு வேலை பார்த்துக்கினா கூட சந்தர்ப்ப சூழ்நிலை எங்கேயோ ஒரு நாளைக்கு வெளியே போயிடுறாங்க. அப்போ லேடிஸ் வந்து பிடிச்சி கட்டி தண்ணி கிண்ணி காமிக்கிற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும். இல்லை லேடிஸும் சரிசமமா பார்த்து வேலை செய்யற மாதிரி வரும். அப்போ வந்து லேடிஸை சேர்த்துனா வச்சுக்கோங்க ரொம்ப பிரச்சனையா போயிடும். மறுபடியும் நம்ம எடுத்துட்டு வந்து திருப்ப அவங்க கிட்ட கொண்டு போய் விடுறது அந்த மாதிரி பிரச்சனை ரொம்பவே ரிஸ்க் தான் நமக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்போ ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து நம்ம ரெண்டு பேருமே தான் லேடிஸ் ஜென்ஸ் ரெண்டு பேருமே மாடு பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் லேடிஸை கூட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா அப்பதான் வந்து மாடு லேடிஸு ஜென்ஸ் எல்லாருமே சேர்த்து தான் நல்லா மடியில கிடியில கை வச்சு நம்ம பால் கறக்கலாம் உடுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா நிறைய மாடு வந்து பால் கறக்கும் சேர்த்தாது, லே லேடிஸை பிடிக்க சேர்த்திக்கும், ஆனா வந்து பால் கறக்க சேர்த்தாது. அதனால மடியெல்லாம் நல்லா கை வச்சு பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க. இதுதான் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து பல்லு பிடிச்சி பார்ப்பாங்க, இன்னொன்று வந்து வாலை பார்ப்பாங்க, வால் நீட்டமா இருக்கான்னு சொல்லிட்டு. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து கால் மாடு நடக்க வச்சு பார்ப்பாங்க.
இன்னொன்று வந்து மாடு சேர்த்துதா என்னன்றது பார்ப்பாங்க. அப்புறம் வந்து மடி மடினோவது வந்து காம்பு தான் ரிப்பேர் ஆயிருக்குதா அப்படின்றத பார்ப்பாங்க. ஏன்னா மடினோவில் வந்து காம்பு ரிப்பேர் ஆயிருந்தா நான் சொன்ன மாதிரி மடியில கை வச்சு பார்த்தாவே அந்த காம்பு ரிப்பேர் ஆயிருக்கிற காம்பு வந்து மடியில கை வச்சு அந்த காம்புல இழுத்து பார்த்தாவே அந்த காம்பு ரிப்பேர் ஆயிருக்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா வந்து நார்மல் காம்புல இழுத்தா வச்சுக்கோயேன் அது ஒன்றும் தெரியாது. அதே மடினோ வந்து ரிப்பேர் ஆயிட்டு அந்த காம்பு பால் வராத காம்புல இழுத்து பார்த்தா அது வந்து பால் நரம்பு இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி தான் மாடு பார்த்து வாங்கணும். எனக்கு வந்து மாடு பெருசாக வாங்கின அனுபவமெல்லாம் இல்லை. நான் பூராமே நான் வளர்த்தின மாடு தான். இருந்தாலும் நான் வந்து இப்போ நாலஞ்சு விற்றுருக்கேன்ல, அதை வச்சு நான் சொல்கிறேன் மாடு இந்த மாதிரி தான் பார்த்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். நன்றி.